ஹாய், ஒரு 21 டேஸ்க்கு முன்னாடி நம்மளோட பழைய பேஷண்ட் ரெஃபர் பண்ணதா சொல்லி ஒரு பேஷண்ட் வந்தாங்க. அவங்களோட கம்ப்ளைண்ட் ஆல்ரெடி அவங்க சர்ஜரி லெவலில் இருக்கிறதா நம்மளோட ஆர்த்தோ டாக்டர்ஸ் எல்லாமே சொல்லியிருக்காங்க. அவங்களோட ரிப்போர்ட்ஸ் எம்ஆர்ஐ எடுத்து பார்க்கும்போது L4 L5 S1 disc ப்ரொலாப்ஸில் இருக்காங்க. Complete disc bulging, second stage disc பல்ஜிங்க்கும் அடுத்த ஸ்டேஜில் இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு இடுப்பு வலி மட்டுமா அப்படின்னா இல்லை, அவங்களுக்கு கால் ஃபுல் ரேடியேட்டிங் அண்ட் நம்னஸ் கூட. அவங்களால 2 நிமிஷம் கூட நேராக உட்கார முடியாது. நம்ம ஹாஸ்பிட்டல் வந்தாங்கன்னா ஃபுல்லாக படுத்துப்பாங்க. ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுற வரையும் படுத்தே தான் இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்க அவங்களுக்கு கம்ப்ளீட்டாக நம்மளோட physiotherapy and Varma therapy, cupping, chiro, complete மொபிலைசிங்கோட treatment start பண்ணோம். இப்போது 21 டேஸ் கம்ப்ளீட்டாக ட்ரீட்மெண்ட்டை கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஃபுல் கோஆப்ரேஷனோட ட்ரீட்மெண்ட்டை கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இப்போ அவங்க எப்படி இருக்காங்க, அவங்களோட பேக் பெயின் எப்படி இருக்குது, ரேடியேட்டிங் பெயின் எப்படி இருக்குது, நம்னஸ் எப்படி இருக்குது, அவங்களோட வேலையெல்லாம் அவங்களால செய்ய முடியுதா அப்படிங்கிறத அவங்களே சொல்லுவாங்க, கேளுங்க. மேடம் எப்படி இருக்கீங்க?
ஆ ரொம்ப இப்பதான் நல்லா இருக்குதுங்க.
ஒரு மாசத்துக்கு முன்னாடி நம்மளால உட்காந்து எழுந்திருக்க முடியாம வந்திருந்தோம். பேக் பெயின்,
ஆமா, நடக்கவே முடியாது. ஆள் கையும் நல்லா தான் வந்துட்டு இருந்தேன்.
இடுப்பு வலி, கால் ஃபுல்லா ரேடியேட் ஆகிறது, கால் மரத்து போகிறது கம்ப்ளைண்ட்லாம் இருந்தது இல்லையா?
குச்சிதான் உதவிட்டு பாத்ரூம் கூட போக முடியாது. கை நல்லா தான் போய் வருவேன். சாப்பிட்றத படுத்துட்டு தான் சாப்பிடுவேன். எல்லாமே படுத்துட்டு தான் செஞ்சேன். இங்கே வந்து பரவாயில்ல, நல்லா இருக்குது.
இப்போ இடுப்பு வலிலாம் எப்படி இருக்கு?
எல்லாமே நல்லா இருக்குது. எந்த பிரச்சனையும் இல்லை.
காலுக்கு வர வலிலாம், கால் மரத்து போற கம்ப்ளைண்ட்லாம் இருந்தது இல்லையா, அதெல்லாம் இப்போ எப்படி இருக்கு?
எதுவுமே எல்லாம் நல்லா இருக்குது. ஏன்னா அந்த நரம்பு தான் இருந்துச்சு, நெத்தம் வராது இருந்துச்சு. இப்போ இங்கே வந்து செஞ்சு எல்லாமே நல்லா இருக்குது.
ஓகே, ஒரு 2 நிமிஷம் கூட நம்மளால கண்டினியூவா நடக்க முடியாதுல்ல, உட்காரவே முடியாது.
நடக்க முடியாது, உட்காரவே முடியாது. ஆமா, இப்ப எல்லாம் இப்பதான் நான் காட்டுக்கே போறேன்.
இப்போ எப்படி இருக்கு? இப்போ எவ்வளவு தூரம் நடக்கிறீங்க? காட்டு வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டீங்களா?
காட்டுக்கு மாடு ஓட்டிட்டு போறான்னு இருக்கேன். நல்லாவே செய்யறேன்.
இப்போ படுத்து உடனே எழுந்திருக்க முடியுதா?
ஆ,
சட்டுன்னு உட்காந்துட்டு எழுந்திருக்கிறது எல்லாமே பண்ண முடியுது.
எல்லாமே நல்லா இருக்குது. ம்,
இந்த எக்ஸசைஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டீங்களா சொல்லி கொடுத்ததெல்லாம்?
அதெல்லாம் பண்ணிட்டு நீங்க சொல்ற மாதிரி செஞ்சுட்டு இருக்கோம்.
ஓகே, இந்த எக்ஸசைஸை மட்டும் விட்டுறக்கூடாது.
ஆ
முடிஞ்சா மாசத்துக்கு ஒரு டைம், அப்படின்னா 10 நாளைக்கு ஒரு டைம் வந்து எப்படி உடம்பு இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும், சரிங்களா?
ம் ஆ சரி. ஆ
மற்றபடி வேற ஒன்றும் இல்லை, இந்த எக்ஸசைஸை விட்டுறக்கூடாது.
ஆ சரி.
ஓகே ஓகே, நன்றி நன்றி.
ஆ ஆ.